ஆழம் பார்க்கறான் அவன் ஆழம் பார்க்கறான், மனதில் உள்ள மர்மம் அறிய ஆழம் பார்க்கறான். நல்லா பார்க்கறான் அவன் நல்லா பார்க்கறான், குட்டி குரங்கை விட்டு தானே ஆழம் பார்க்கறான். என்னை கேட்கிறான் அவன் என்னை கேட்கிறான், ஒண்ணும் தெரியா குழந்தை போல என்ன கேட்கிறான். என்றும் ஆத்திரத்தில் உளறிவிடும் ஆளு நான் அல்ல என்ற உண்மை அது புரியாமல் ஆழம் பார்க்கறான். கன்னட தேசத்திலே மண்டியாவுக்கு அருகிலே அல்கூரில் உள்ளது முத்தத்தி கிராமமே. அன்று காவிரி கரையிலே சீத்தையவள் குளிக்கும் போதிலே முத்தது ஆற்றினில் விழுந்து போனதே. அனுமார் தன் வாளாலே நீரில் முத்தை தேடியே எடுத்து கொடுத்த இடமே முத்தத்தியாகுமே. இன்று வரை ஆற்றின் ஆழம் அதை அளக்க முடியல, யாராலுமே அளக்க முடியல. அது போல ஆகுமடா எந்த மனசும், அது போல ஆகுமடா எந்த மனசும். ஆழம் பார்க்கறான் அவன் ஆழம் பார்க்கறான், மனதில் உள்ள மர்மம் அறிய ஆழம் பார்க்கறான். நல்லா பார்க்கறான் அவன் நல்லா பார்க்கறான், குட்டி குரங்கை விட்டு தானே ஆழம் பார்க்கறான், குட்டி குரங்கை விட்டு தானே ஆழம் பார்க்கறான்.